சாமியை கும்பிட்டு வர சொன்னீங்க. என் குலசாமி என்னதுமா?
என்னடா முருகனுக்கு பக்கத்தில் இருந்துட்டு வேடிக்கை காட்டுறான்.
சரிம்மா.
ஆ,
பொறுமை தான் வேணும், பொறுமை தான் வேணும்.
ம்.
அடிவாரத்தில் நின்றுக்கிட்டு திசை எட்டி பார்த்துட்டு வேடிக்கை காட்டுறவன்லாம் என்கிட்ட திருப்பி கேள்வி கேட்குறான்.
இல்லைம்மா, தெரியாமல் கேட்டிருக்காருமா.
தெரியாம தான்மா.
ஆ, மலை மேலே தானே இருக்க,
தெரியாததுனால தாம்மா கேட்குறாரு.
ஆமாம்மா.
ஆமாம்மா,
அப்புறம் மசுரை கொடுங்கவா கேள்வி கேட்குற?
தெரியாம தாம்மா. கோவப்படாதீங்கம்மா, கொஞ்சம் சொல்லிக் கொடுங்கம்மா.
ஆ,
தெரியாமல் என்ன செய்யணுன்றதை தெரிஞ்சு. ஆமாம்.
ஏண்டா அங்கேருந்து பார்வை பார்த்தா உங்கள் அப்பா இருக்கான், இங்கிட்ட பார்வை பார்த்தா எல்லாம் இருக்கா இங்கே? ஆ, பெருமாளுக்கு வகையறா சொல்லி கொடுக்கணுமா, பேரை கொடுக்கணுமா?
ம் ம் ம்
ம்.
ஆ,
அங்கேருந்தே வருது.
சரிம்மா. அதாம்மா, அது எப்படின்னு.
இவ்வளோ நாள் மதுரை வீரன் மட்டும்தாம்மா கும்பிட்றோம்.
ம்.
அவனை கும்பிட்டா வேற எதுவுமே தெரியாதா?
வேறு எதுவும் தெரியாதும்மா.
இப்போ நாங்கள் கும்புறது மதுரை.
அவனை வச்சுட்டு நீ என்ன பண்ணுவ? ஆ, ஓ, நீ எப்படி வாரிசா வந்த?
ம். அதாம்மா,
ஏண்டா
அது என்ன செஞ்சு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுங்கம்மா.
பா, இவனுக்கு பக்கத்துலேயே அடிவாரத்தில் கீழே இருக்கான் ஐயா.
சரிம்மா.
சரிங்கம்மா.
திருப்பி திருப்பி கேள்வி கேட்டீங்கன்னா புடனிலே ரெண்டு வெளுத்துருவேன்.
சரித்தாம்மா, சரித்தாம்மா, சரித்தாம்மா.
புரியுதா இல்லையா? நீ ஏஞ்சி காலையில் பாரு, பக்கத்தில் தெரியும்.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. காலைல காலை தொட்டு கும்பிட்டு.
உட்காருண்ணே, உட்காருண்ணா.
உட்காரு.
அடுத்து உட்காருங்க, பக்கத்துலேயே உட்காருங்க.
பா, நீ நல்லா தான் நிற்கிற, ஆனால் உன் வாய் சும்மா இல்லை, ரகசியம் நிறைய இருக்குது. அதை விட்டுட்டு உனக்கு கிடைக்க வேண்டியதெல்லாம் மற்றவன்ட்ட கொடுத்துட்டு போயிடுற.
அங்கே கடைக்கிட்ட இருக்குது.
சரியா?
கெட்ட
உனக்கு பெரிய ஒரு
இருக்கு இருக்கு, நீ ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஒரு இருக்கு வாய்ப்பு.
நானும் எத்தனை தடவை வெளியே வந்துட்டேன்.
உன் கூட வந்தவன் நல்லா இருக்கான்ல, எங்க அவன்? ஏ
அதெல்லாம் இருக்கு.
இல்லைப்பா, நான் புரியுதா நான் சொல்றது? சில ரகசியம் உன்கிட்ட இருக்கு, நீ அது உனக்கு மட்டும் தெரிஞ்ச நினச்சி சொல்லி போடுற. அதனால உனக்கு கிடைக்க வேண்டியது புரியுதா இல்லையா?
கொஞ்சம் நவுந்துக்கங்க, உற்சார் உள்ள போட்டோம்.
வழியா விட்டுரு நில்லுங்க.
அதனால ரகசியம் உனக்கு மட்டும்தான் சொல்றோம், நீ வேற யாருக்கும் சொல்ல.
அது ஒரு திருஷ்டி ஒன்று அடிக்கணும், அதை அடிச்சு விட்டுறலாம். நிமிஷம்.
ஒரு நிமிஷம் திருஷ்டி கழிக்கணும்.
சரியா? எல்லாம் கூட வருவான், நல்லபடியா இருக்கும். அவனை தேடி போகாத, அவன் உன்னை தேடி வருவான். சரியா?
அமைதியா கேட்டு எடுத்துக்கோ, சரியா?
லைட் ஆஃப் பண்ண, லைட் ஆஃப் பண்ண.
மூர்த்தி நவதானே சட்டை பிடிக்கணும்.
பார்த்துக்கன்னு தைரியம் சொல்லிட்டு போனாங்க.
இல்லை இந்த
நல்லபடியா இந்த நோய் நொடி இல்லாமல் நான் இருக்கேன், சரியா?
யுவராஜ் கேட்டியா?
உன் வீட்டில இருந்து எதிர்த்த திசையில தான் கொத்தா நான் குடி கொண்டு உட்காந்துருக்கேன், சரியா? நீ கூப்பிடு, நான் வந்து நிற்கிறேன். பா ஓ இங்கே வா, கட்டவனே கொஞ்ச காலம் தள்ளி நின்று பார்த்துக்க. போடாத, அடிவாசலா நிற்கிறேன், சரியா? நீ எங்கே போனாலும் என்னை தாண்டி யாரும் உள்ள வரமாட்டான், புரியுதா? உனக்கு ஒன்றும் பிரச்சனையெல்லாம் இல்லை. நீ ஆளை நினச்சி உன் ஆயுசை கம்மி பண்ணிக்கிற, புரியுதா இல்லையா? நான் சொன்ன வார்த்தை உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஆளை நினச்சி ஆயுசை கம்மி பண்ணுற, உன் ஆயுசு ரொம்ப கம்மியாக இருக்குது, சரியா? பிடிச்சி நிப்பாட்டி நான் வச்சுருக்கேன். தெளிவாயிரு, சந்தோஷமாக இரு, சரியா? நீ உன் வீட்டு மகராசி சொன்ன மாதிரி டெய்லி என்கிட்ட வந்து 5 விளக்கு வச்சுட்டு போ.
வாங்க பொறுமையாக கட்டுங்க.
அதிகாரத்தை மாற்றி உட்காரப்பா.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க.
புரியும்னு நினைக்கிறேன்.
நானே
நான் ஆசைப்பட்ட மாதிரி ஒன்று கூடி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இனிமேட்டு வீட்டுக்கும் ஆலயத்துக்கும் சம்மந்தம் இல்லை. சரியா? இது நான் முன்னமே சொன்னேன். இன்னைக்கு அரச மாதிரி ஆள வேண்டிய இடத்த விட்டுட்டு இப்போ உட்காந்துருக்கீங்க. சரியா? நீ கூட்டிகிட்டு வந்தது மட்டும்தான் நீ. நான் வந்து வாக்கு சொல்கிறதெல்லாம் ஊருக்கு பொய்யும் நான் உனக்கு சொன்னேன். அன்னைக்கும் உன்னை தான் அழைச்சி சொன்னேன். இன்னைக்கும் சொல்கிறேன். பொறுப்பெல்லாம் உன் கையில் தான் அந்த வீடோட இருக்குண்ணா. நீ நல்லா இருக்க, ஆனால் உன் உடம்பையும் பார்த்துக்கப்பா. சரியா? தேகத்தில் கொஞ்சம் கோளாறு ஒன்று இருக்குது. சரி பண்ணிக்க. உன் மனைவியை ஒரு தடவாவது அழைச்சி வந்து என் ஆலயத்தில் காட்டப்பா. மஞ்சப்பாலை ஊத்தப்பா, மணி ஆயிடுச்சு, நாளை ஆயிடுச்சு.
வாங்க வாங்க, யார் டக்குன்னு
அழைச்சி ஊற்றிடுங்க. உட்காருப்பா. அம்மா மஞ்சள் தண்ணி பாலையும் கொடுத்துரு, மஞ்சள் பாலையும் கொடுத்துரு. கேள்வி இருக்கா வேற எதுக்கும்?
நீ தான் சொல்லணும், உனக்கு தான் எல்லாமே தெரியும்.
மஞ்சள் பால் ஊற்றி முடிச்சிரு. இனிமேட்டு நான் உன்னை விட்டு விலகிக்கிறேன். சரியா? உனக்கு எல்லாத்தையும் தந்துட்டு போகிறேன். என்னை தேடி ஓடாத, என்னை தேடி ஓடினதோ.
உன்னை தேடி தானே எப்படியும் வருவேன், எப்படி ஓடாம இருப்பேன் நான் உன்னை தேடி.
பா, கொஞ்ச காலத்துக்கு ஓடாம பாருப்பா, கொண்டாட்டி பின்னாடி ஓடுப்பா.
அடிச்ச கேள்வி சிக்ஸர்.
என்ன வேணும்? மாலை உள்ள இருந்து எடுத்துட்டு வாப்பா.
உள்ள இருந்து ஒரு மாலை எடுங்க அண்ணா, உள்ள இருந்து ஒரு மாலை எடுங்கண்ணே.
கார்த்திக் உள்ள இருந்து மாலை எடுப்பா.
அக்கா உள்ள இருந்து ஒரு அந்த அக்கா போயிருக்க மாட்டாங்க. பிரசனா உள்ள இருந்து, பிரசனா
பிரசனா உள்ள மாலை இருக்கா?
டக்குன்னு வாப்பா.
ஏய், அந்த பைரவர் இருக்கிறத கழட்டிடுவா.
பைரவர்ட்ட இருக்க மாலை எடுங்கண்ணே. அண்ணா அந்த பச்சை வெட்டிக்காரண்ணே.
பைரவர் அங்கனே, பைரவர். கட்டி கொடுங்க அண்ணே, கட்டி கொடுங்க.
எவ்வளோ சீக்கிரம் கொடுக்குறப்பா?
சீக்கிரம் கொடுத்துறேன்.
நான் தான் 3 நாள் கூட கொடுத்தேன். நீ வச்சுட்டு போ.
நான் ரெடி பண்ணியிருக்கேன், கொண்டு வந்து வச்சிடறேன்.
முடிகிற நாளைக்கு கூட மாங்கல்யத்தை எடுத்து கையில் கொடுத்துறேன்.
கொடுத்துறேன், வச்சிடுறேன் வச்சிடுறேன் வச்சிடுறேன்.
சரியா? சரியா? ஆ, நீ வச்சுட்டு சயனகுளத்துலேருந்து தூக்கத்தை விட்டு அவன் முழிக்கிற அன்னைக்கு உனக்கு நல்ல வார்த்தை கொடுக்கும்.
ஆ சரி சரி.
வெத்தலை பாக்கு தான் கொடுப்பாங்க. மாங்காய் தரத்துக்கு சும்மா தான் எடுத்து கொடுக்கணும். அவங்களுக்கு
அப்பா, நான் உன்னை சில விஷயங்களை ஒதுக்க சொன்னது பிள்ளைக்குன்னு நீ நினைக்கலாம், ஆனால் உனக்குன்னு நான் ஒன்று சொல்கிறேன். நான் நிறைய தடவை உனக்கு சொன்னேன் மறைமுகமாக, புரியுதா? இப்போ நீ என்ன பண்ணினா உன்னை நீ பார்த்துக்கல, புரியுதா இல்லையா? அப்போ உன்னோட எப்படி சொன்னா அப்படிதான் சொல்லணும்னு சொன்னேன், சரியா? இப்பயும் சொல்கிறேன், நீ எல்லாத்துக்கும் பண்ணு, எல்லாரும் செய், ஆனால் உன்னை நீ பார்த்துக்கப்பா, சரியா?
யாரு
நீ உன்னை பார்த்துக்க, அது நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி நான் பேசிக்கிறேன் உனக்கு, சரியா?
ஃபுல்லாக பாப்பாக்கு கேட்குறீங்களா? வாங்க.
நான் பார்த்துக்கிறேன், சரியா? இவனுக்காண்டி தான் இது எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சது. அவனுக்கு முயற்சி வச்சா மட்டும் நான் சொல்கிறப்ப போதும்.
சரி
இப்போ நான் சொல்கிறத மட்டும் அது வரைக்கும் பார்த்துக்கலாம்.
சரி.
இந்த ஒரு மண்பானையில் நீ வேண்டி எந்த திசையில் வைக்கிறியோ அந்த திசையிலேருந்து உனக்கு மன நான் அனுப்பி தரேன், சரியா? நீ கேட்டால் தந்துட்டேன்.